வணக்கம். முக்கிய செய்திகள். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி அறுபது உயர்ந்து சவரன் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை கடந்த ஆண்டு மார்ச் மாத தொடக்கத்தில் இருந்து ஏற்ற இறக்கத்தோடு காணப்படுகிறது. இந்நிலையில் நேற்று தங்கம் விலை சவரனுக்கு இருநூற்றி எண்பது உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பதுக்கு விற்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று மேலும் நூற்றி அறுபது உயர்ந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. தமிழ்நாடு எதிலுமே முதலிடம், ஒன்றிய அரசின் ஆவணங்களே அதற்கு சாட்சி என திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது. பொதுவான ஏற்றுமதிகள், பொறியியல் சார்ந்த ஏற்றுமதிகள், கர்ப்பிணி பெண்கள் சுகாதாரம், நிறுவனங்கள் வழங்கும் பயன்கள், மகப்பேறுக்கு பின் கவனிப்பு, கணினி பொருட்கள் ஏற்றுமதி, இந்தியாவில் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் ஆகிய ஏழு பிரிவுகளின் ஆய்வுகள் குறித்த அறிவிக்கைகள் ஒன்றிய அரசு நிறுவனங்களால் வெளியிடப்பட்டுள்ளன. அவை அனைத்திலும் தமிழ்நாடு மாநிலமே சிறங்கு விள சிறந்து விளங்குவதாக அந்த அறிக்கைகளும் வரைபடங்களும் தெளிவுபடுத்துகின்றன என்று திமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் சாம்பல் நிற அணில்கள் கணக்கெடுப்பு துவங்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு கொடைக்கானல் மேல்மலை பூண்டி வனப்பகுதியில் பற்றிய காட்டுத்தீ நேற்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து எரிந்தது. வனத்துறையினர் பல்வேறு குழுக்களாக பிரிந்து இந்த காட்டுத்தீயினை கட்டுப்படுத்துவதற்காக கட்டுப்படுத்தும் முயற்சியினை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக கேரள எல்லையோர கிராமங்களில் கோடை வெயிலால் உணவு குடிநீர் தேடி அலையும் வன விலங்குகளால் பொதுமக்கள் அச்சம். தஞ்சாவூர் அருகே ஆயிரம் ஆண்டு பழமையான சோழர்கால கல்வெட்டுகள் கண்டெடுப்பு, நீர்நிலை பெயர் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரிய உள்ள நுண் பார்வையாளர்கள், காவலர்கள் கணினி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. தேர்தல் அலுவலர் முன்னிலையில் இந்த குலுக்கல் நடைபெற்றது. இரண்டாம் உலகப் போரின் போது உயிரிழந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கு தமிழ் மரபுப்படி நடுகல் நட முதல்வர் மு க ஸ்டாலின் நிதியுதவி வழங்கினார்.